ரேஷன் கடையில் வாங்கின கோதுமையோட சில பொருட்கள்லாம் சேர்த்து வீட்டிலையே ரொம்பவே சாஃப்டான பூரி சப்பாத்தி எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது ரேஷன் கடையிலேருந்து வந்திருக்க கோதுமையை வந்து நம்ம எப்படி சுத்தம் பண்ண போகிறோம், எப்படி மாவை அரைக்க போகிறோம், அது கூட என்னென்ன பொருட்கள்லாம் சேர்த்து அரைக்கலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாவில் எப்படி பூச்சி வராமல் இருக்கணும் அப்படின்ற டிப்ஸையும் பார்க்க போகிறோம். மிருதுவான சப்பாத்தி அதை எல்லாமே எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரேஷன் கடையில் வாங்குகிற கோதுமை வந்து இந்த மாதிரி ஒரு சல்லடையில் எடுத்துங்க. ஸோ பெரிய சல்லடையாக இருந்தாலும் சரி அல்லது முறம் வச்சோ இந்த மாதிரி புடச்சி எடுத்துருங்க. ஏன்னா இதில் நிறைய தூசி அதிகமாக இருக்கும். ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அந்த கோதுமையில் தூசி அதிகமாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கே நமக்கு நேரம் எடுக்கும் அப்படின்றதுனாலே நம்ம அரைக்காமல் விட்டுறோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம புடச்சி எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு வந்துடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி சல்லடையிலேருந்து புடச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். மோஸ்ட்லி இதில் என்ன கிடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கம்பு, பெரிய பெரிய கோதுமைகள் அதுதான் நிறைய கிடக்கும். அதெல்லாம் வந்து நம்ம பிரித்து தனியாக எடுத்து வச்சுருவோம். இதில் வந்து நான் 3 கிலோ கோதுமை மட்டும் இப்போ எடுத்திருக்கேன். அதை மட்டும் இப்போ தூசியெல்லாம் தட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த தூசி இதெல்லாம் வந்து அப்படி கீழே போட்டுறாதீங்க. இதை காக்கைக்கோ குருவிக்கோ நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு தீனியாக இருக்கும். இப்போ கோதுமையை நம்ம தூசியெல்லாம் புடச்சிட்டோம். இதை நல்லா சுத்தம் பண்ணணும். என்னதான் நம்ம புடச்சா கூட இந்த தண்ணியில் அலசும் போது மேலே நிறைய தூசி வரும். அதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா அலசி விட்டுட்டு நிறைய தண்ணி ஊற்றி அலசுங்க. ஒரு 2-3 தண்ணி நல்லா அலசுங்க. மேலே உள்ள அந்த தண்ணியை மட்டும் அப்படி வடிச்சிட்டோம் அப்படின்னா குப்பைகள் எல்லாமே வெளியில் போயிடும். சுத்தமாக ஆற வரைக்கும் ஒரு 4-5 தண்ணியாவது நல்லா அலசி எடுத்துருங்க. ஸோ நல்லா அலசி எடுத்துட்டோம். இப்போ அப்படியே நம்ம ஒரு வடிகட்டியில் தண்ணியை வடிய வச்சிடலாம். இது தண்ணியை நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வெயிலில் காய வைக்க போகிறோம். இது வந்து நல்லா கீழே ஒரு காட்டன் துணியோ அல்லது ஒரு புடவையோ கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம காய வச்சோம் அப்படின்னா டைரெக்டாக வெயிலில் காய வச்சிங்க அப்படின்னா ஒரு நாள்லேயே காஞ்சிடும். இது நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இடம் இல்லை, பால்கனி இல்லை அப்படின்னா நல்லா ஃபேன்லேயோ அல்லது வெயில் படக்கூடிய இடங்கள்லையோ ஒரு 2 நாள் காத்தார காய வச்சிடுங்க. இதில் டேரெக்டாக தூசி எதுவும் படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே ஒரு பேப்பரோ அல்லது மெல்லிசான ஒரு காட்டன் துணியோ மேலே மூடி போட்டு ஒரு 2 நாளில் நல்லா காத்தார காய வச்சிடுங்க. இது கூட நம்ம ஒரு 3 பொருளை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறோம். அந்த 3 பொருளும் வந்து நல்ல மிருதுவாக ஆக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது கூட நான் கோதுமை 100 கிராம் அளவுக்கு எடுத்து சேர்த்துருக்கேன். ஸோ இதுவும் காய வச்சதான். இதோட 100 கிராம் அளவுக்கு வெள்ளை சோயா.
அதுவும் சேர்க்குறேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, இதையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இது எல்லாத்தையுமே கொஞ்ச நேரம் காய வச்சா போதும். இதை காஞ்சதை மிஷினில் கொடுத்து நம்ம அரைக்க போகிறோம். மிஷினில் அரைக்க கொடுக்கும்போது நல்லா நைஸாக அரைக்கணும். அதனால் 1-2 முறை அரைச்சா பத்தாது, அட்லீஸ்ட் ஒரு 4-5 முறையாவது அதை திரும்ப திரும்ப போட்டு அரைச்சி எடுத்து வாங்கிங்க. அரைச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோடனே உடனே மூடி போட்டு வைக்காதீங்க. அதை நல்லா காத்தார காய வச்சிடணும். அதாவது ஈரம் நீங்கள் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈரம் உள்ளே போயிடும். அதனால் கொஞ்சம் ஃபேனில் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் மூடி போட்டு வைக்கணும். மாவில் வண்டு பூச்சி எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 3-4 காஞ்ச வத்தல் இதுக்குள்ளே போட்டுக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதை அப்படியே வந்து ஜல்லடையில் நம்ம சலிச்சும் வச்சுக்கலாம். அல்லது மொத்தமாக உங்களுக்கு சலிக்க டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ சப்பாத்தி செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து மட்டும் ஜல்லடையில் சலிச்சு எடுத்துருங்க. என்னதான் மிஷினில் 3-4 முறை நைஸாக நீங்கள் அரைச்சி வாங்கினாலும் இந்த துகள்கள் கொஞ்சம் வரத்தான் செய்யும். இதை வந்து நம்ம வீட்டில் கோழியோ அல்லது வேறு எதுவும் வளர்த்திங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் தீனியாக போடலாம். இல்லைன்னா காக்கைக்கு குருவிக்கு அது கூட நீங்கள் தீனியாக போடலாம். மாவை சலிச்சு எடுத்தாச்சு. இதுலேருந்து கொஞ்சமாக மாவு தேய்க்கிறதுக்கு மட்டும் ஒரு கரண்டி எடுத்து வச்சுருங்க. இது கூட உப்பு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீனி இதோட சேர்க்குற நெய் அல்லது எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. ஸோ இது வந்து நல்ல மிருதுவாக இருக்கும். சீனி சேர்க்கும் போது இன்னுமே சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா சேர்த்துடலாம். ஸோ இதுவும் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சலிக்காமல் சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக ரவை மாதிரி நர நரன்னு இருக்கும். அதனால தான் நம்ம இதை நல்லா சலிச்சிட்டு நம்ம சேர்க்குறோம். மாவை நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லாவே சாஃப்டாக இருக்கணும். நல்லா சாஃப்டாக செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கட்டாயமாக ஊற வச்சிடுங்க. அப்போ தான் இன்னுமே சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. ஸோ இப்போ நார்மலாக கொஞ்சமாக மாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த சப்பாத்தியை நார்மலாக தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துடலாம். சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்ல மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துருங்க. அதுக்கும் ரொம்ப மெல்லிசாக இருக்கக்கூடாது, ஓரளவு லைட்டான கனம்தான் இருக்கணும். அந்த மாதிரி சாஃப்டாக தேய்ச்சி எடுத்துங்க. அழுத்தம் கொடுத்து ரொம்பவும் தேய்க்காதீங்க. ஒரே அளவாக வேணும் அப்படின்றதுனால நான் ஒரு டிஃபன் பாக்ஸ் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஷேப் வேணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சப்பாத்தி தவா வந்து நல்லா சூடு ஏறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இதை போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் ஒரு அரை நிமிஷம் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சிங்க. அது சூடாகி கொஞ்சம் பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் அதை திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் ஊற்றிங்க. ரொம்ப ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம போட்டு எடுத்தோம் அப்படின்னா டக்குன்னு கருகிடும். அதனால் ஜஸ்ட் அந்த பபுள்ஸ் வர்ற வரைக்கும் மட்டும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சிங்க. ஒன்ஸ் பபுள்ஸ் வந்த உடனே அதை திருப்பி போட்டுட்டு அதை சுற்றி வர எண்ணெய் அல்லது நெய் ஊற்றிங்க. ஸோ எப்போதுமே எந்த வகையான மாவு செஞ்சாலும் சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக வரும். கோதுமையை வாங்கி நம்ம வீட்டிலையே அரைக்கும் போது இதோட சத்துக்கள் அதிகமாக இருக்குது, நியூட்ரிஷன் நிறையவே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இனி நீங்களும் வீட்டிலையே மாவு அரைச்சி ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.